ஆமையா.
மூன்றாவது சுற்று.
பொருந்துக. பொருந்துக.
பொறுத்துக, பொருந்துகவா?
பொறுத்துக.
பொறுத்துக.
பொருட்கள்.
பொருட்கள். மூன்று எழுத்துக்கள் திரையில தெரிஞ்ச உடனே உன் முகத்தில் அப்படி ஒரு நம்பிக்கை வந்தது, பிடிச்சிட்டோம் நான். எப்படி சிக்காம போச்சு? அது என்னவா இருக்கும்? உங்க அணியினரை முதல்ல கேட்போம். விஜய் வித்யாசிரம் தெரியலையா? மற்ற போட்டியாளர்கள்?
பொருட்காட்சி.
பொருட்பால். பொருட்காட்சின்னு யாரோ சொல்றீங்க, அது ஆறு எழுத்து இல்லையா? இப்போ பொருட்பால் பார்ப்போம். இதை சொல் தெரியுமா தெரியாதா? தெரியுமா? என்ன பொருள் இது?
அறத்துப்பால், பொருட்பால் என்பது.
அவ்வளோதான். அறத்துப்பால், பொருட்பால். ரொம்ப அழகா தெரிஞ்சு வச்சிருக்கிற உன்னோட ஆசிரியர்களுக்கும் பள்ளிக்கும் வாழ்த்து. அடுத்த சொல்லுக்கு போகலாம்.
இகழ்ச்சி.
இகழ்ச்சி.
இறுக்கம்.
இறுக்கம், நல்ல சொல்.
இரக்கம்.
இரக்கம். இப்போ சொல்லு பாப்போம், கால வரையறை முடிந்தது.
இரங்கல்.
இரங்கல். ச, முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்ப அழகான சொல், நீ தெரிந்தும் வைத்திருக்கிற வாய்ப்பு கொஞ்சமா நழுவி போயிருச்சு. மூன்றாவது சொல்லுக்கான வாய்ப்பு.
முத்தமிழ்.
முத்தமிழ். இது உன் பயிற்சியை காட்டுகிறது.
முதன்மை.
முதன்மை என்பது நாலு எழுத்து. ஆ, உங்க அணியினர் விஜய் வித்யாசிரம் இல்லை, தம்பிக்கும் தெரியல தங்கச்சிக்கும் தெரியல. பார்ப்போம் வேற யாராவது போட்டியாளர்களில்.
முன்னுரிமை.
ஆ, முன்னுரிமை.
முன்னுரிமை.
என்ன அழகான சொல். எங்க அதுவா? ஆமா, பரவாயில்ல.